கடந்த ஒரு வாரமாக பாஜகவுடைய அரசியலை உன்னிப்பாக கவனிப்பவராக இருந்தால் உங்களுக்கு ஒரு செய்தி உறுதியாகி தெரிந்திருக்கும். என்ன தெரியுமா? சீட்டுக்கட்டு கூடாரம் மாதிரி சரிந்து விழுந்து கொண்டிருக்கிறது பாஜக. பயத்தினுடைய உச்சியில் modi யும் amithsha வும் ஆர் எஸ் எஸ் இருக்கிறார்கள். நான் ஆதாரத்தோடு உங்களுக்கு சொல்றேன். அதாவது தலைமை தேர்தல் ஆணையராக இருந்த ஒருவர் திடீரென்று ராஜினாமா செய்கிறார். அவர் எங்க இருக்கிறாரு, என்ன இருக்கிறாரு, அவர் என்ன வரைக்கும் பேட்டி எடுக்க எந்த பத்திரிகை ஊடகங்களாலும் முடியல, அது வேற விஷயம். திடுப்புன்னு ஒரு செய்தி வருது. என்ன அப்படின்னா,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். கடந்த ஒரு வாரமாக பாஜகவுடைய அரசியலை உன்னிப்பாக கவனிப்பவராக இருந்தால் உங்களுக்கு ஒரு செய்தி உறுதியாகி தெரிந்திருக்கும். என்ன தெரியுமா? சீட்டுக்கட்டு கூடாரம் மாதிரி சரிந்து விழுந்து கொண்டிருக்கிறது பாஜக. பயத்தினுடைய உச்சியில் modi யும் amithsha வும் ஆர் எஸ் எஸ் இருக்கிறார்கள். நான் ஆதாரத்தோடு உங்களுக்கு சொல்றேன். அதாவது தலைமை தேர்தல் ஆணையராக இருந்த ஒருவர் திடீரென்று ராஜினாமா செய்கிறார். அவர் எங்க இருக்கிறாரு, என்ன இருக்கிறாரு, அவர் என்ன வரைக்கும் பேட்டி எடுக்க எந்த பத்திரிகை ஊடகங்களாலும் முடியல, அது வேற விஷயம். திடுப்புன்னு ஒரு செய்தி வருது. என்ன அப்படின்னா, பதினைந்தாம் தேதி தேர்தல் ஆணையர் நியமிக்கப்படுவார் அப்படின்னு ஒரு செய்தி வருது. ஆனால் ஒரு தினத்திற்கு முன்னரே படபட பட படபடான்னு தேர்தல் ஆணையர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். அது மட்டுமல்ல, தேர்தல் ஆணையர் நியமிக்கப்பட்ட உடனே தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு நம்முடைய வீடுகளில் சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டருடைய விலை நூறு ரூபாய் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு குறைக்கப்பட்டது. பெட்ரோல் விலை ரெண்டு ரூபாய் குறைக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் திடுப்பு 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 திடுப்புன்னு நடக்குது. ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா, நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, பயத்தின் உச்சத்தில் இருக்கிறார்கள். பாஜகவுடைய தலைவர்களை சிறைக்கு அனுப்புவதற்காக நீதிமன்றம் தயாராகி கொண்டிருக்கிறது. தூக்கி போடட்டுமான்னு கேட்கறது மட்டும்தான் இனி பாக்கி, மீதி எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஊழலை மோசடியை பாஜக செய்திருக்கிறது என்பது நீதிமன்றத்திற்கு புரிந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம இந்த தேர்தல் பத்திர ஊழல், இந்த மோசடி வந்து தென்னிந்தியாவில் குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா modi க்கு modi க்கு எதிராக ஏதாவது ஒரு செய்தி வந்தா அதை தென் இந்தியா பெருசா கொண்டாடும். ஏன்னா modi க்கு எதிரான, ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான மனநிலை இங்க இருக்கிறது. வட இந்தியா அப்படி அல்ல. ஆனால் நீங்க நேற்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா இந்த தேர்தல் பத்திர கணக்கு வழக்குகள் வந்த தினத்தில் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் modi amithshaவை கிழி கிழி என்று கிழித்துக் கொண்டிருந்தார்கள். வட இந்தியாவில தான் முதன் முதலாக ஒரு ஊடகம், முகமது சுஃபைர் தலைமையிலான அல்ட் News தான் முதன் முதலாக இவங்க எவ்வளவு கோடிகளை கொள்ளையடிச்சிருக்கிறானுங்க, ஊழல் பண்ணியிருக்கிறாங்கிறத அக்குவேர் ஆணிவராக பிரிச்சு மக்கள் மத்தியில காட்டுனது. அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாம் பேச ஆரம்பிச்சோம். முகமது சுஃபைர் தான் முதன் முதலாக கொண்டு வர்றாரு ஆதாரத்தோட. இவன் இவன் இவ்வளவு வாங்கியிருக்கிறான், எப்படி வாங்கினான், இடியை விட்டு எப்படி வாங்கினான் அப்படிங்கிற எல்லா கம்ப்ளீட் டீட்டெயிலும் வட இந்தியாவில தான் முதன் முதலாக வெளிப்படுகிறது. அப்படி வட இந்தியா கொதித்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். இப்போ எலக்ட்ரால் ட்ரஸ்ட்னு ஒன்று இருக்கு, எலக்ட்ரால் பாண்ட்னு ஒன்று இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ காங்கிரசுடைய ஆட்சி காலத்துல ஒருத்தர் இருபதாயிரம் ரூபாய் கட்சிக்காக கொடுக்கிறாருன்னு வைங்க. இருபதாயிரத்தி ஒண்ணு அப்படின்னு ஆனாலும் இருபதாயிரத்துக்கு மேல யாரு கொடுத்தாலுமே அதற்கான கணக்கு காட்டணும். இதுதான் நீங்க வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிறது. ஆனா modi வந்ததுக்கு பிறகு என்ன நடக்குது? எலக்ட்ரால் பாண்டுன்னு ஒண்ணு கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்த பிறகு modi என்ன சொல்றாரு? நீ எவ்வளவு ஆயிரம் கோடி ரூபா வேணாலும் எனக்கு கொடு, ஆனா கணக்கு காட்ட வேண்டிய தேவையில்லை, அதை மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிற தேவையில்லை. இப்ப காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஒருத்தர் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல ஒரு கட்சிக்கு கொடுத்தார் அப்படின்னா, எனக்கு இப்ப அதை பத்தி தெரியணும் அப்படின்னா நான் தகவல் அறியும் உரிமை சட்டத்துல போய் கேட்டா எனக்கு உடனே லிஸ்ட் கிடைக்கும். ஆனா modi தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற ஒண்ணு கொண்டு வந்துட்டு அதுலயும் amithsha சொன்னதுதான் வந்து காமெடியினுடைய உச்சம். இந்த பாருங்க, நேத்துக்கு ஊழல் பண்ணியிருக்கிறானுங்க, பல ஆயிரம் கோடி ரூபா ஊழல் பண்ணியிருக்கிறாங்கன்னு அம்பலப்பட்டது. amithshaட்ட போய் கேட்கிற amithsha அதுக்கு என்ன சொல்றாரு தெரியுமா? கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கு தான் நாங்க இதை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்றாரு. பாருங்களேன், மக்களை எப்படிலாம் ஏமாத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு இவர் இவர்களுடைய பேச்சு தான் ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. எப்படியெல்லாம் மக்களை இன்னமும் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். நீங்க நான் அதான் எனக்கு தோணுது, ஒரு மனிதர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல ஒருத்தன் கொடுத்தா அதுல வெளிப்படைத்தன்மை வேணும், அதற்கு இந்தியாவுக்கு வந்து வரி கட்டணும், அது எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வெளிப்படையாக இருந்தது. ஆனா அவர்களை ஊழல் ஆட்சி என்று இங்க இருக்கிறவன் பூரா சொல்லிட்டு இருந்தான். யாரு? ஆர் எஸ் எஸ் காரன் பூரா சொல்லிட்டு இருந்தான். ஆனா நீ எவ்வளவு ஆயிரம் கோடி வேணாலும் எனக்கு கொடு, நான் கணக்கு காட்ட மாட்டேன், உன்னை பத்தி நான் வெளியே சொல்ல மாட்டேன், நீ சேஃபா இரு தங்கமே அப்படின்னு சொல்ற modi ஆட்சி ஊழலுக்கு எதிரான ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் பாருங்க. இதுல வேற நீங்க பாத்தீங்கன்னா ஊடகங்கள்ல வந்துருந்து நேற்றுக்கு இந்த bjp காரன் பூரா பேசுறான். என்ன பேசுறான்னா, டிஎம்கே வாங்கலையா, காங்கிரஸ் வாங்கலையா, மம்தா பானர்ஜி வாங்கலையா, இதெல்லாம் வாங்காததா, யாரும் வாங்காததா? இப்ப நாங்க வந்து நிறைய வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா, நாங்க ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் அறுபது சதவீதம் நாங்க வாங்கியிருக்கிறோம்னா அதுக்கு என்ன காரணம்னா, நாங்க ஆட்சியில இருக்கிறோம், அதனால எங்களுக்கு கூடுதல் கொடுத்துருக்குறாங்க, அவங்களுக்கு குறைவா கொடுத்துருக்குறாங்க, அதனால உள்ள கோபமா, இது எப்பவுமே நடக்கிறதானே அப்படின்னு சொல்றாங்க. அட, நாதாரிகளே உங்கள்கிட்ட கேட்கிறேன்டா நானு, இடியை ரைடு விட்டு கையில சிபிஐ வச்சுக்கிட்டு டிஎம்கே மிரட்டி காசு கேட்டுதா யார்கிட்ட? எனக்கு காசு கொடு, இல்லாம இருந்தா ஒன்னா அது பண்ணிடுவேன் இது பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது பண்ணிச்சுதா? காங்கிரஸ் அந்த மாதிரி ஏதாவது பண்ணிச்சுதா? அந்த மாதிரி எதுவுமே நடக்கல இல்லையா? நீ பூரா பணத்தை எப்படி புடுங்கி இருக்கிற? நீ பணத்தை எப்படி புடுங்கி இருக்கிற அப்படின்னா, நீ பணத்தை கொடு, இல்லாட்டா உனக்கு வழக்கு பாயும், உன்னை சிறையில தூக்கி போடுவோம் இப்படின்னு சொல்றது. இப்ப அதனாலதான் அது இன்னைக்கு நீதிமன்றத்துல பெருச பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. மிரட்டி, இந்திய வரலாற்றுல மிரட்டி பணம் புடுங்குற விஷயம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் இதுக்கு முன்னாடி இவ்வளவு பெருசா நடந்திருக்கானா? இல்ல. modiயினுடைய ஆட்சியில அப்படி நடந்திருக்கு. அப்ப modi அப்படிங்கிற ஆள் வந்து எப்படிப்பட்டவரா இருக்கிறார் அப்படின்னு பாருங்களேன். இதுதான் சொல்றேனே நான். நம்ம நான் ஒரு ஏழு வருஷமா நம்ம இந்த சேனல் நடத்திட்டு இருக்கோம். ஏழு வருடங்களாக தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இந்திய நாட்டிற்கும் இந்த மண்ணிற்கும் இந்த மக்களுக்கும் எதிரானவர்கள், இந்தியாவிற்கே எதிரானவர்கள் இவர்கள். இவர்களுடைய சித்தாந்தம் அப்படிங்கிறது இந்தியாவின் இந்தி இந்திய மக்களுடைய ஒற்றுமைக்கு எதிரானது அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அது இன்றைக்கு முழுக்க இன்றைக்கு நிரூபணமாகி கொண்டிருக்கிறது. எப்படிலாம் சொல்றேங்க, வர்ற இடத்துல எல்லாம் சொல்லிட்டு இருக்கானுங்க, நாங்க ஊழலுக்கு எதிரானவர்கள், ஊழலுக்கு ஊழலுடைய மொத்த வடிவமே நீங்க தானே. ஊழல் அப்படிங்கிறதுனுடைய மொத்த வடிவமே பாஜகவும் பாஜகவுடைய தலைவர்கள் தான் என்கிறத நிரூபிக்கிறதுக்கு நீ வேற என்ன ஆதாரம் வேணும்? நீ என்ன ஆதாரம் வேணும்? நான் ஆரம்பத்துல கேட்டேன், நான் முதல்ல இன்னொரு பதில கேட்ட மாதிரி, இந்த பிஎம் கேர்ல நடந்திருக்கிற அட்டூழியம் எவ்வளவுன்னு யாருக்கு தெரியுமா? உடனடியாக நீதிமன்றம் தலையிட்டு அதுல இருக்கக்கூடிய எவன் எவன் கொடுத்தான், ஏன் சீனாக்காரங்கிட்ட இருந்தெல்லாம் நிதி வந்ததுன்னு சொல்றாங்க, அந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்ப இதுல வந்து இந்த தேர்தல் பத்திரத்துல பாகிஸ்தான் கம்பெனிகிட்ட இருந்து வாங்கியிருக்கிறாங்கிற மாதிரி பிஎம் கேர்ல சீனாக்காரங்க எல்லாம் கொண்டு வந்து பணத்தை கொடுத்துருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதுக்காக இந்தியாவுல எதை எதெல்லாம் இவனுங்க வித்தானுங்க, என்னென்ன பண்ணியிருக்கிறானுங்கன்னு யாருக்குமே தெரியாது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.